ரோட்டரி கிளப் ஆஃப் ஈரோடு சென்டரில் பதினோராவது ப்ராஜெக்ட் செயலாக்க நிகழ்ச்சியில் ரொட்டேரியன் கே சீனிவாசன் மற்றும் இ கே சகாதேவன் ஆகியோர் சிறப்பிக்கிறார்கள்.
டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த காரை தற்போது போலீசார் ஹரியானாவில் வைத்து கண்டுபிடித்திருக்கிறார்கள். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களை வழங்க இணைகிறார் செய்தியாளர் பாரதிராஜா. வணக்கம் பாரதிராஜா. தற்போது தேடப்பட்டு வந்த சிவப்பு நிற ஃபோர்டு ஈகோஸ்போர்ட் எஸ்யூவி கார் தற்போது ஹரியானாவில் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. விவரங்கள் என்ன?
கண்டிப்பாக இந்த டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்துல இரண்டாவதாக ஒரு கார் இருக்கு. ஏற்கனவே டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்துல அது விபத்தா அல்லது குண்டு வெடிப்பா அப்படின்ற ஒரு கோணத்துல எல்லாம் விசாரணை போயிட்டு இருக்கும்போது அந்த நபர் யார், உமர்னு சொல்றாங்க இல்ல, சந்தேகப்படக்கூடிய நபர், அந்த நபர் இன்னொரு கார் வச்சிருந்ததா ஒரு தகவல் கிடைக்குது. இந்த இரண்டு கார்களும் அடிக்கடி டெல்லி வந்து போனதுக்கான ஆதாரங்களையும் டெல்லி போலீசார் நடத்திய விசாரணையில தெரிய தெரிய வந்தது. அந்த ரெண்டாவது கார் எங்க, ஒருவேளை அது டெல்லியில வேற எங்கேயாவது தாக்குதலுக்காக நிப்பாட்டப்பட்டதா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாம் எழுந்த நிலையில அந்த கார் இப்போது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிவப்பு நிற Ford Eco Sport car Haryana மாநிலத்தில் இருக்கிற கண்டாவாலி அப்படின்ற பகுதியில இருக்கிற ஒரு பண்ணை வீட்டுல கண்டெடுக்கப்பட்டிருக்கு. இதுல முக்கியமான விஷயம், கடந்த பத்தாம் தேதி நடந்த ஒரு பெரிய டெவலப்மெண்ட் ஹரியானா மாநிலத்திலையும் அதே போல ஜம்மு காஷ்மீர்லையும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் கிலோ அமோனியம் நைட்ரேட் கைப்பற்றப்பட்டது. அதுல முக்கியமாக டாக்டர்கள் இருந்தார்கள். அந்த டாக்டர்களுக்கும், அதாவது பரிதாபாத்ல இருக்கிற அல்ஃபாலா கல்லூரி பல்கலைக்கழகத்தை சேர்ந்த டாக்டர்கள் இருந்தாங்க. அந்த டாக்டர்களுக்கும் இந்த காருக்கும் தொடர்பு இருக்கிறதா சொல்லப்படுது. அதே போல அந்த டாக்டர்களுக்கும் அந்த டெல்லி சம்பவத்திற்கு காரணமாக சந்தேகிக்கப்படும் நபரான உமருக்கும் சொந்த சம்பந்தம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இவை அனைத்தும் விசாரணை நடத்தப்பட இருக்கிறது. இப்ப இந்த கார் கைப்பற்றப்பட்டிருக்கு. இந்த கார் எங்கெல்லாம் டிராவல் செஞ்சிருக்கு, இந்த காரோட ஓனர் யாரு அப்படின்றது ஏற்கனவே நமக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சுதான் அந்த கார் இருந்த இடத்தை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இப்ப கார் எதற்கெல்லாம் பயன்படுத்தப்பட்டது, அந்த காரை யார் பயன்படுத்தி வந்தார்கள் அப்படின்ற விசாரணையை தற்போது டெல்லி போலீசாரும் என்ஐஏவும் தீவிரப்படுத்தி இருக்கிறார்கள்.
நன்றி பாரதிராஜா உங்களுடைய தகவல்களுக்கு.
ரோட்டரி கிளப் ஆஃப் ஈரோடு சென்டரில் பதினோராவது ப்ராஜெக்ட் செயலாக்க நிகழ்ச்சியில் ரொட்டேரியன் கே சீனிவாசன் மற்றும் இ கே சகாதேவன் ஆகியோர் சிறப்பிக்கிறார்கள்.